தொண்டை நாட்டில் இருந்த பெரிய தடாகங்களில் செங்கழுநீர் மலர்கள் பூத்திருந்தன. பாட்டியல் அழிமுரல் பதுமக் கோவிலில் நாட்டிய நிமலன் முன் நந்தி நீரிடை மாட்டிய பல்பெரும் சுடரை மாணுமால் கோட்டுயர்ந்து அடர்ந்தொறும் குவளை பூத்ததுவே என்கிறார். நமிநந்தி நாயனார் புற்றிடம் கொண்ட பெருமானாகிய தியாகேசன் உறையும் திருவாரூரில் வாழ்ந்தவர். சந்நிதியில் திருவிளக்கு ஏற்றும் விருப்பம் கொண்டு அவர் ஒரு வீட்டின் முன்பு சென்று விளக்கிடச் சிறிது நெய் வேண்டினார். அவ்வீட்டில் இருந்தவர் வேறு சமயத்தவர், சைவத்தை மதியாதவர். உமது கடவுளாகிய சிவபெருமான் கையில் நெருப்பு ஏந்தியவராயிற்றே, அவருக்கு எதற்கு விளக்கு என்று இழிவாக பதிலளித்து நெய் தர மறுத்தார். மிகவும் வருந்திய நமிநந்தி அடிகள் தியாகேசன் முன்னால் நின்று முறையிட்டார். அடிகளே, வருந்த வேண்டாம், நெய் இல்லாவிடில் என்ன, நீரை வார்த்து விளக்கை ஏற்றுக என்று கூறி அருளினான். நமிநந்தி நாயனாரும் திருவாரூர் கோவிலின் முன்புள்ள கமலாலயம் என்ற குளத்து நீரை எடுத்து வந்தார். திருக்கோவில் விளக்குகளில் வார்த்தார். திரியிட்டு அந்த தீபங்களையெல்லாம் ஏற்றினார். அவை பேரொளியுடன் எரிந்தன. தொண்டை நாட்டு பொய்கைகளில் பூத்திருந்த குவளை மலர்கள் நமிநந்தி நாயனார் ஏற்றிய தீபச் சுடர்களைப் போல் விளங்கின என்கிறார் கச்சியப்பர். பாட்டியல் அழிமுரல் பதுமக் கோவில் என்பது ஆரூர் திருக்கோவிலை குறித்தது. 5 வேலி நிலப்பரப்பில் அமைந்த கமலாலயம் என்ற திருவாரூர் குளத்தை பதுமக் கோவில் என்கிறார். அங்கு வண்டுகள், அதாவது அளிகள், இசையோடு முரல்கின்றன. தொண்டை நாட்டு தடாகங்களும் உயர்ந்த அணை அல்லது கரைகளை பெற்றுள்ளன. கோடு என்பது குளத்தின் அணை என்று நாம் பொருள் கொள்ள வேண்டும். கோட்டு உயர்தடம் என்பதால் அக்காலத்தில் நீர்நிலைகளின் கரைகளை உயரப்படுத்தி நீர்வளம் காத்தனர் என்பதும் தெரிகிறது. நீர்வள மேலாண்மை பரவலாக பேசப்படும் தற்காலத்தில் கச்சியப்பரின் கருத்து சிந்திப்பதற்கு உரியதாக உள்ளது. தொடர்வது திருநகரப்படலம்.